இப்போ நம்ம ட்ரிகர் ஃபிங்கர் கை மடக்குமா, மடக்குப்பா, நீட்டுப்பா. இந்த விரல் லாக் ஆயிடுச்சு. இப்படிங்கிறத ரிலீஸ் பண்ண முடியுது. இந்த இடத்துல ட்ரிகர் A1 புள்ளி அப்படிங்கிற ஒரு டெண்டன் இருக்குது. ரிட்ராக்டர் எடுத்துக்குமா. ஒரு 2 மினிட்ஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துல ஒரு லாக் இருக்குது. A1 புள்ளி அப்படிங்கிற லாக்கை நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்களா, இப்போ இந்த வெயிட்டாக தெரியுது பாரு, இருக்காட்டுப்பா, இருப்பா, அப்படி இருமா இருமா. இதுதான் A1 புள்ளி. இப்போ இருக்கு பார்த்தியா, அது இதுதான் A1 புள்ளி. இதை நம்ம ரிலீஸ் பண்ண உடனே, இது முக்கியமாக சர்க்கரை வியாதி இருக்கிறவர்களுக்கு அதிகமாக வரும், சுகர் இல்லாதவர்களுக்கு ரிப்பீட்டடிவாக ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு வரும். இப்போ ஒரு ரிலீஸ் சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த A1 புள்ளி. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் முன்னையும் கொஞ்சம் பின்னையும் ரிலீஸ் பண்ணிக்கிறோம். டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, இதுதான் A1 புள்ளி. இப்போ இது வந்து அந்த கை விரல்களுக்கு வரும் நரம்பு. இப்போ மடக்கி பாருங்க, நீட்டுங்க, லாக் ஆகுதான்னு பாருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க. So magical treatment in 1 minute. எத்தனை நிமிஷம் ஆச்சு? இப்படி நம்ம மடக்கிறோம், டக்குன்னு லாக் ஆகிக்குது, எடுத்து விட முடியாது. இன்னொரு விரல் வச்சு எடுத்து விடுற மாதிரி இருக்கு, இல்லைன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி டக்குன்னு ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் ட்ரிகர் ஃபிங்கர்னு பேர். இப்போ நம்ம பண்ணியாச்சு. மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, பண்ணிக்கிட்டே இருப்பா. லாக் ஆகுதான்னு பாரு, லாக் ஆகுதான்னு பாருமா.
மரத்து போன மாதிரி இருக்கு, அதனால
இல்லைம்மா, இல்லை அப்படிலாம் கிடையாது. மரத்து போகிறதுனால லாக் ஆகிறது நிற்காது. மடக்கி நீட்டி லாக் ஆகுதான்னு சொல்லுமா. மடக்கு, நீட்டு, என்ன வேணால் பண்ணிக்க, எப்படி வேணால் மடக்கிக்க. நீட்ட முடியுதா? லாக் ஆகலையா? எத்தனை டைம் பண்ணியாச்சு?
அஞ்சாறு டைம்.
இப்போ 10 20 டைம் பண்ணு, பண்ணு, என்ன வேணால் சொல்லிட்டிக்க, பண்ணிக்க. என்ன டான்ஸ், விதவிதமாக டான்ஸ் ஆடுற நீ, பண்ணு. அப்புறம் வேற ஆங்கிள் அப்படியேங்கப்பா. ஓகே, சூப்பர், நல்லா இருக்கு.